ஹாய் எவ்ரிவன், நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கு என்ன வீடியோன்னா, பேர்னில் இருக்கிற சிவன் கோயிலான ஞானலிங்கேஸ்வரருடைய தீர்த்த திருவிழாவைத்தான் இதில் காட்டியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது கோயிலுண்ட உட்பகுதி. அதை உங்களுக்கு நான் வடிவாக சுற்றி காட்டுறேன். இதில் பாருங்கள், தீர்த்த திருவிழா நடந்து கொண்டிருக்கு. திருவிழா எல்லாம் சிறப்பாகவே நடந்து முடிஞ்சது. இதை தொடர்ந்து எனக்கு என்னென்ன ஜுவல்லரி ஃபேவரட் அப்படின்றத பற்றி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் இருக்கிற ஜுவல்லரிஸ் எல்லாம் வந்து நான் விரும்பி அடிக்கடி போடுறதைத்தான் காட்டியிருக்கிறேன்.
திருவருள் செல்வி திருவலர் தேவி திருமால் மகிழ்வே ஸ்ரீலக்ஷ்மி. தினமெமை காக்கும் திருத்தொண்டர்மணியே திருஞானவல்லியே ஸ்ரீலக்ஷ்மி.
முதல்ல நெக்லஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பாற்கடல் செல்வி பங்கஜவல்லி பத்மாசினியே ஸ்ரீலக்ஷ்மி.
இது வந்து அம்மன் டொலர் பதிச்ச நெக்லஸ், கொஞ்சம் ஷோர்ட்டாக தான் இருக்கும்.
அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே அஷ்டலக்ஷ்மி. அருள் பெரும் ஜோதி அழகரின் தேவி அமரர் குல விளக்கே ஸ்ரீலக்ஷ்மி. தூயனல் ஜோதி துஷ்ட நிவாரணி தினமெமை காத்திடும் ஸ்ரீலக்ஷ்மி. நவநிதியாவும் நல்கிடும் தேவி நாரணன் அங்கை ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே ஆதிலக்ஷ்மி.
எழில்மிகு தேவி என் குணவல்லி இஹ பரசுகம் தரும் ஸ்ரீலக்ஷ்மி. ஒளிமிகு தேவி உத்தமசீலி தத்துவ சுடரே ஸ்ரீலக்ஷ்மி. காமரு தேவி கற்பகவல்லி கருணாம்பிகையே ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே தானியலட்சுமி.
இதில் நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் லோங்கான நெக்லஸ்.
மாணிக்கவல்லி மரகதவல்லி மனம் கவர் தேவி ஸ்ரீலக்ஷ்மி.
இதில் இருக்கிற நெக்லஸ் வந்து கொஞ்சம் கழுத்தோட ஒட்டின மாதிரி டிசைனாக இருக்கும்.
தாமரை செல்வி ஷியாமளவல்லி பூதேவி ஸ்ரீதேவி ஸ்ரீலக்ஷ்மி.
அதுக்குரிய தோடும் இருக்குது.
ஆனந்தவல்லி அமுதூரும் சொல்லி ஆவி நல்வடிவே ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே தைரியலட்சுமி. திருஞானவல்லி ஸ்ரீ கனகவல்லி நவரத்னமணியே ஸ்ரீலக்ஷ்மி. மதிவதனவல்லி மறைவேதவல்லி மங்கள ஒலியே ஸ்ரீலக்ஷ்மி. செங்கமலவல்லி குங்குமச்செல்வி சுந்தரவல்லியே ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே கஜலட்சுமி.
இதில் இருக்கிறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு எல்லாமே செட்டாக இருக்குது பாருங்க.
ஸ்ரீசக்கரதாரி வெண்சங்குதாரி அங்குசதாரி ஸ்ரீலக்ஷ்மி. மதுர சுபாஷி
இது வந்து ட்ரெடிஷ்னல் உடுப்புக்கு வியர் பண்ணக்கூடிய மாதிரி வடிவான ஒரு ட்ரிங்க் உண்டு.
விலாசினி ஸ்ரீலக்ஷ்மி.
நல்லா இருக்குது பாருங்க.
உக்ரஸ்வரூபிணி முக்தி பிரதாயினி சத்யஸ்வரூபிணி ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே சந்தானலக்ஷ்மி.
இனி என் ஃபேவரட்டான பேங்கிள்ஸ் கலெக்ஷனை பார்ப்போம்.
பத்மவாசினி பத்மினி நளினி நான் மலராளே ஸ்ரீலக்ஷ்மி. விஷ்ணுவின் தினி ஸ்வர்ணலங்காரிணி நகை முகத்தாளே ஸ்ரீலக்ஷ்மி. மகுடதாரிணி ஆந்தை வாகினி சின்முத்ரையாளே ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே விஜயலட்சுமி. பொன்மலராளே பூமகளாளே பங்கய மங்கையே ஸ்ரீலக்ஷ்மி. வானோர் சீரே வளர்மதியாளே தூமலராளே ஸ்ரீலக்ஷ்மி.
இதில் இனி நீங்கள் பார்க்குறதெல்லாம் கிளாஸ் பேங்கிள்ஸ்.
ஐயாள் அலராள் சிந்தை கவர்ந்தாள் செல்வ சீமாட்டி ஸ்ரீலக்ஷ்மி.
இதை நான் உடையாமல் வடிவாக பராமரிக்கிறேன்.
அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே வித்யாலட்சுமி.
அதாவது ஒரு பாக்ஸில் போட்டு சேஃபாக வைப்பேன்.
மானென ஓடி மாலுடன் கூடி வள்ளியை ஈன்ற ஸ்ரீலக்ஷ்மி. பார்க்கடல் தோன்றி பளிங்குடல் வாங்கி பொன்னிறம் காட்டும் ஸ்ரீலக்ஷ்மி. பார்த்தனின் குருவை ஈர்த்தனல் எழிலே பைங்கிளியாளே ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே தனலட்சுமி.
ஓகே எவ்ரிவன், இன்றைக்கி இவ்வளோ தான் இந்த வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.